ஹரி ஓம் மகா காளி. பகட்டான சொகுசான வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட அரசனுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. நம் தேசத்தில் வாழக்கூடிய சாமானிய மனிதர்களுடைய அனுதின நடைமுறை வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அனுபவித்து அறிய வேண்டும் என்கிற ஒரு பெரும் வேட்கை ஏற்பட்டது. அதன்படி திட்டமிட்டு தன்னுடைய பயணத்தை தனியே தொடங்குகிறான். அப்படியான பயணத்தில் ஓர் இரவு தங்குவதற்கு சரியான இடம் அமையவில்லை. ஒரு ஏழை நெசவாளியினுடைய வீட்டு கதவை தட்டி ஓர் இரவு தங்குவதற்கு தன்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறான். அவர்களும் ஒரு வழிப்போக்கனுக்கு உதவிய ஓர் புண்ணியம் கிடைக்கட்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு தன் தேசத்து அரசனை தங்களோடு தங்க வைத்துக் கொள்கிறார்கள். பார்ப்பதற்கு வனத்தில் வேட்டையாடும் ஒரு வேட்டைக்காரனை போல தெரிந்த அவர்களுக்கு ஏழ்மையாக இருக்கிறான், நம்மோடு இருக்கட்டுமே என தங்க வைத்துக் கொண்டார்கள். சற்றே கண்ணயர்ந்து விட்டு தாமதமாக விடிந்ததும் எழுகிறான் அரசன். அந்த நெசவாளி தன்னுடைய அனுதின கடமையை தொடங்கியிருந்தார். நூல் நூற்று கொண்டிருக்கிறார். அப்படி அவர் நூல் நூற்று கொண்டிருக்கிற அவருடைய இடது கையில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கிறது. ஆச்சரியத்தோடு பார்க்கிறான் அரசன் அந்த நெசவாளிடம், இது என்ன உனது இடது கையில் ஒரு கயிறு என கேட்கிறான். ஓ, அதுவா, தொட்டில்ல தூங்கி கொண்டிருக்கிற அந்த குழந்தையை அது சினுங்கினால் ஆட்டுவதற்காக கையில் கயிறு வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னும் கூர்ந்து பார்க்கிறார். அவன் அருகிலே ஒரு நீண்ட குச்சி இருக்கிறது, ஒரு பிரம்பு. இந்த நீண்ட குச்சி எதற்கு என கேட்கிறான் அரசன். ஓ, இதுவா, வெளியே என் மனைவி தானியங்களை வெயிலில் காயப்போட்டிருக்கிறார் அல்லவா, அந்த தானியங்களை கொற்றுவதற்கு பறவைகள் அருகில் வரும், அதை விரட்டுவதற்கு நான் இருந்த இடத்தில் இந்த நெசவு வேலை செய்தபடியே அந்த குச்சியால் தட்டி தட்டி அந்த பறவைகளை விரட்டிவிட முடியும், அதற்காக இந்த குச்சி என்கிறார். ரொம்ப ஆச்சரியத்தோடு அரசர் மேலும் அவனை கூர்ந்து பார்க்கிறார். அவனுடைய இடுப்பில் மணிகளை கட்டி வைத்திருக்கிறார். எல்லாம் சரிப்பா, இந்த மணியை இடுப்புல கட்டியிருக்கியே, இது எதுக்கு அப்படின்னு கேட்கிறான். இது வாங்க, நம்ம வீட்டில் இண்டு இடுக்கா இருக்கு, தட்டுமுட்டு சாமான் ஜாஸ்தி, அதனால் எப்பயும் எலி தொல்லை இருக்கும். அந்த எலி தொல்லையை சமாளிக்கணும்னா இந்த மணி சத்தத்தை எழுப்பணும்னா எலிகள் ஓடும். அதனால் உட்கார்ந்த இடத்திலிருந்து ஒவ்வொன்றையும் நான் நிர்வாகம் பண்ணுவதற்கு எளிதாக அந்த மணியை என் இடுப்புலேயே கட்டி வச்சிருக்கிறேன். தேவைப்படும் போது உடம்பு அசைத்து அந்த மணியை ஒலிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்க கேட்க அந்த அரசருக்கு ஆச்சரியம் மேலிடுது. வீட்டிற்கு வெளியே நாலைந்து சிறுவர்கள் முகம் தெரிகிறது. அரசன் ஜன்னல் வழியாக பார்க்கிறான். அந்த சிறுவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு நெசவாளிகிட்ட கேட்கிறான். ஓ, அந்த சிறுவர்களை கேட்குறீங்களா? நூற்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது வாய் சும்மா தானே இருக்கு, அதனால அந்த சிறுவர்களுக்கு நான் இங்கே அமர்ந்தபடியே எனக்கு தெரிஞ்ச பாடங்களை சொல்லி கொடுப்பேன், நீதி போதனைகளை சொல்லி கொடுப்பேன். வளர்கிற பிள்ளைங்க பாருங்க, நம்மெல்லாம் சொல்லி கொடுக்கணும் நமக்கு தெரிஞ்சதை. அதனால என்னிடம் ஏதேனும் பயில முடியுமான்னு ஜன்னலுக்கு வெளியே அந்த பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறான். நீ இப்படி ஒரு உயர்ந்த செயலை செய்கிறாயப்பா, ஏன் அந்த பிள்ளைகள் வந்து வீட்டிற்கு வெளியே நின்று ஜன்னல் வழியாக இந்த பாடத்தை கேட்கணும்? அந்த பிள்ளைங்களை உள்ளே அழைத்து உனக்கு எதிரே அமர வைத்து கேட்க வைக்கலாமே, நீ பாடத்தை போதிக்கலாமே அப்படின்னு அரசர் கேட்கிறார். அதுக்கு அந்த நெசவாளி சொல்கிறான், நான் நடத்த இருக்கிற பாடங்களை கேட்க போகிறது என்னவோ அவன் காது தானுங்க, நான் சொல்கிறத அவன் காதுகள் கேட்டுக்கொண்டா போதும், மற்றபடி அவங்க சும்மா தானே இருக்க போகிறாங்க. அதனால என் வீட்டு வாசல்ல கொஞ்சம் மண் போட்டு வச்சிருக்கிறேன், அந்த மண்ணை இதயமாக மாற்றணும்னா அது குலைவாகும் வரைக்கும் மிதிக்க வேணும். அதனால என்னட்ட காதால பாடத்தை கேட்டுக்கொண்டே அந்த பிள்ளைகள் கொட்டி வைத்திருக்கிற அந்த மண்ணை மிதித்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கிற போது அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. காலால் சேற்றை குலைத்து கொண்டே அந்த பிள்ளைகள் இந்த நெசவாளியிடமிருந்து நன்னெறியை பயின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் இத்தனை விஷயத்தை ஒருத்தன் செய்ய முடியுமா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கப்பா அப்படின்னு வியந்து வாய்ப்புலந்து நிற்கிறான் அரசன். இது மட்டும் இல்லை, என் மனைவி வந்து வடதேசத்தை சேர்ந்தவ, அவளுக்கு மாற்று மொழியிலிருந்து பல விஷயம் தெரியும், எனக்கு தெரியாத மொழிகள் அவளுக்கு தெரியும். அதனால அனுதினமும் 10 வார்த்தைகளை நான் பயில்வதற்கு சிலேட்டில் எழுதி வைப்பா. நான் அந்த சிலேட்டை பார்த்து பார்த்து வேலை செஞ்சுக்கிட்டு அதையும் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இதையெல்லாம் வியந்து பார்க்கிறார் அரசன். ஒருத்தன் மனசால விரும்புனா ஒரே நேரத்தில் எத்தனை வேலை செய்ய முடியும்? சோம்பேறித்தனமாக இருக்கிறவனுக்கு தான் காரணம் பல கற்பித்து கொண்டிருப்பான். உழைக்கிறவனுக்கு காரணம் எதுவுமே கிடைக்காது. எல்லா நேரங்களிலும் வெற்றிகளை குவித்தவனாக இருக்கிறான். தோல்வி என்பது அவன் வாழ்க்கையில் நேர்வதே இல்லை. உழைப்பு தான் உயர்வை தரும் அப்படிங்கிற ஒரு வாக்கு எத்தனை உண்மையானது. இந்த நெசவாளி நமக்கு எத்தனை உயர்வான ஒரு பாடத்தை தந்திருக்கிறான் அப்படின்னு தன்னுடைய சிரம் தாழ்த்தி கைகூப்பி நெசவாளியை வணங்குகிறான் அந்த அரசன். அவனுக்கு எண்ணற்ற பரிசுகளை தருவதோடு தானே இந்த தேசத்தின் அரசன் என்பதையும் தன்னுடைய மாறுவேடத்தை களைந்து அவனுக்கு மகிழ்ச்சியும் அவனுக்கான அங்கீகாரத்தையும் தருகிறான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அனுதினம் நம்முடைய கர்ம வினைகளை செப்பனே ஆற்றுகிற யாருக்கும் வீடு தேடி அங்கீகாரங்கள் வந்து சேரும். ஹரி ஓம் மகா கால்.